எண்ணற்ற மக்களின் உயிர்காக்கும் பெனிசிலினை கண்டுபிடித்தவர் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். ஸ்காட்லாந்தில் பிறந்த இவர் இளம் வயதில் தன் தந்தையை இழந்தார். அதன் பின்னர் வறுமையான சூழலிலேயே படித்து வந்தார். போலோ மற்றும் நீச்சலில் அளவில்லாத ஆர்வம் கொண்டவர் இவர். ஒரு நாள் நீர்நிலையில் ஒரு சிறுவன் தத்தளிப்பதை பார்த்து நீந்தி போய் அவரை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார். அந்த சிறுவன் பிரபு வீட்டு பிள்ளை. அவரின் அப்பா அலெக்சாண்டர் ஃபிளெமிங்கின் கல்வி செலவை ஏற்றுக்கொண்டார். அந்த தத்தளித்த சிறுவன் வருங்காலத்தில் பிரிட்டனின் பிரதமரான வின்ஸ்டன் சர்ச்சில். பாலிடெக்னிக் முடித்துவிட்டு புனித மேரி மருத்துவ பள்ளியில் மருத்துவ படிப்பை அலெக்சாண்டர் ஃபிளெமிங் மேற்கொண்டார். பின்னர் ஆல்மோத் ரைட் எனும் நுண்ணுயிரி ஆய்வாளரிடம் வேலைக்கு சேர்ந்தார். அங்கே டைஃபாய்டு நோய்க்கு தடுப்பூசி போடும் முறையை கண்டறிந்தார். பின் தான் துறை சார்ந்தே பேராசிரியரானார். லைசோசோம் நோய்களை தடுப்பதையும் நோய் எதிர்ப்புக்கும் வெள்ளை அணுக்களுக்கும் நெருங்கிய தொடர்புள்ளதை பற்றியும் விவரித்தார். இவர் பாக்டீரியாக்களை சார்ந்து ஆய்வு செய்து கொண்டிருந்தார். ஸ்டெஃபைலோகோக்கஸ் பாக்டீரியா இருந்த ஒரு தட்டை ஒரு நாள் ஆய்வகத்தில் மூடாமல் அப்படியே திறந்து வைத்துவிட்டு இவரின் உதவியாளர் நகர்ந்து விட்டார். அடுத்த நாள் காலையில் அந்த தட்டு திறந்து கிடப்பதை கண்டு உதவியாளரை கடிந்து கொண்டார். உதவியாளர் அந்த தட்டை கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட கிளம்பினார். இருந்தாலும் அவர் நிறுத்தச் சொல்லி நிதானமாக அந்த தட்டை நுண்ணோக்கிக்கு கீழே வைத்து பார்த்தார் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். அந்த முடிவுதான் ஆன்டிபயாட்டிக் சரித்திரத்தை திருப்பி போட்டது. அங்கே ஸ்டெஃபைலோகாக்கஸ் பாக்டீரியாக்கள் கொல்லப்பட்டு நீல நிறத்தில் ஏதோ ஒன்று படர்ந்திருந்தது. அந்த நீல நிற ஜந்து ஒரு பூஞ்சை என்பதை கண்டறிந்தார். அதற்கு பெனிசிலின் என்று பெயரிட்டார். நிமோனியா மற்றும் தொண்டை அடைப்பான் முதலிய நோய்களுக்கான மருந்தாக பெனிசிலின் உருவெடுத்தது. அலெக்சாண்டர் ஃபிளெமிங்கால் அந்த பெனிசிலின் மருந்தை பிரித்தெடுக்க முடியாமல் போனது. அவருக்கு பின் மேலும் இருவர் அந்த பெனிசிலினை மருந்தாக ஆக்கி மக்களுக்கு செலுத்துகிற சாதனையை புரிந்தார்கள். தன்னுடைய கண்டுபிடிப்பை எந்த வகையிலும் காப்புரிமை சார்ந்ததாக கட்டமைத்துக் கொள்ளாத அலெக்சாண்டர் ஃபிளெமிங் மனிதகுலத்தை காக்க வந்த மகத்துவர்.